புதுசாக ஒரு வார்டன் எங்களுக்கு மாற்றினாங்க. அவங்க வந்த உடனேவே பசங்களை பிடிச்சி மிரட்டுறது, அடிக்கிறது, கேஸ்ட்டை பற்றிலாம் இழுக்கிறாங்க உள்ளே. அது என்னன்னு தான் கேட்டு போகலான்னு தான் இந்த கலெக்டர் ஆஃபீஸில் எங்கே சொல்லி ஆக்ஷன் எடுக்கலை சார். எல்லாம் கேட்டது வந்து போலீஸ் ஒருத்தர் வந்து எங்களை என்கொயரி பண்ணாங்க. அவங்கள்ட்ட சொன்னோம், சரி அது பேசிக்கலாம், நீங்கள் ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் பெட்டிஷன் எழுதி கொடுக்க தான் வந்திருக்கோம்.
Kovai GN mills பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தொழில்துறை பயிற்சி நிறுவனத்தில் ஏராளமான மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். அங்கு சமூக நீதி விடுதியில் தங்கி வரும் மாணவர்கள் விடுதி வார்டன் பிரபு மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து kovai மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். மாணவர்களின் குற்றச்சாட்டின்படி வார்டன் பிரபு குறிப்பிட்ட மாணவர்களை சாதி பெயர் கூறி திட்டி தகாத வார்த்தைகளில் பேசி அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகிறார். சட்டை அணியாமல் இருந்ததற்காகவும் மாணவர்களை தாக்கியதாகவும் அவர்கள் கூறினர். முன்பு புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் யாரிடம் புகார் சொல்வதென்று தெரியாமல் தவித்ததாக மாணவர்கள் தெரிவித்தனர். மேலும் கேமராவை உடைத்த சம்பவத்தை அடுத்து காவல்துறையினர் விசாரணைக்கு வந்த போதும் வார்டன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினர். இதையடுத்து வார்டன் பிரபு மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வந்து சமூக நீதி விடுதியிலிருந்து வரேன். துடியலூர் கவர்மெண்ட் ஐடிஐயில் படிக்கிறேன் சார். இந்த மாதிரி இப்போ ஒரு 21ஆம் தேதி சேர்ந்த புதுசாக ஒரு வார்டன் எங்களுக்கு மாற்றினாங்க. அவங்க வந்த உடனேவே பசங்களை பிடிச்சி மிரட்டுறது, அடிக்கிறது, கேஸ்ட்டை பற்றிலாம் இழுக்கிறாங்க உள்ளே. அது என்னன்னு தான் கேட்டு போகலான்னு தான் இந்த கலெக்டர் ஆஃபீஸில் எங்கே சொல்லி ஆக்ஷன் எடுக்கலை சார். எல்லாம் கேட்டது வந்து போலீஸ் ஒருத்தர் வந்து எங்களை என்கொயரி பண்ணாங்க. அவங்கள்ட்ட சொன்னோம், சரி அது பேசிக்கலாம், நீங்கள் ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் பெட்டிஷன் எழுதி கொடுக்க தான் வந்திருக்கோம். உடச்சோங்க சார். அது எதனாலனா இந்த மாதிரி எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு எங்கள் யாருக்குமே தெரில சார். அதனால் என்கொயரி வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லிடலான்னு சொல்லி தாங்க சார் அந்த கேமரா உடச்சது சார்.
எதுக்காக கேமரா உடைச்சிங்க?
அதாங்க சார், கம்ப்ளைண்ட் எங்கே போய் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல அவங்க மேலே. அதனால் என்கொயரி வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு சொல்லி தான் அந்த கேமரா உடச்சோம் சார்.
வார்டன் என்னென்ன பண்ணார் உங்களை?
கேஸ்ட்டை பற்றி பேசுகிறாரு, தராதரம் பார்த்து பழகுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் சார் கேமரா உடச்சோம். சார் பிரபுங்க சார், அவர் வால்பாறையிலேருந்து வந்திருக்காரு சார். சார் அவர் வந்தாலிருந்து ஓடிட்டு தாங்க சார் இருக்குது. வந்து ஒரு 2 நாள் என்னமோ தான் சார் எதுவுமே கண்டுக்காமல் இருந்தார். அடுத்த நாள்லேருந்து ரொம்ப ஒரு மாதிரி பசங்களை பார்த்து அடிக்கிறது. பாய்ஸ் ஹாஸ்டலுக்குள்ளே சட்டை போடலன்னா யாரும் அடிக்கலாமாங்க சார்? ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்க ரைட்ஸ் இருக்காங்க சார், அவங்களுக்கு இருக்காங்க சார். அதனால தான் சார் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போகலான்னு தான் சார் வந்திருக்கோம் சார். நாங்கள் இப்போ சட்டை போடாமல் ஒரு பையன் வந்து கீழே நிற்கிறானா, அப்போ தான் சார் எந்திரிச்சு வந்தான். அவனை எதுக்கு சார் அடிக்கணும்? அவருக்கு என்ன ரூல்ஸ் இருக்குங்க சார்? ஹாஸ்டல் பாய்ஸ் ஹாஸ்டல்னால் சட்டை போடாமல் வந்து அடிப்பாங்களா? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சார் பாதுகாப்பு இருக்குது சார்? உடைக்கலாமான்னு கேட்டால் வேறு எங்கே சார் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? வந்து என்கொயரி வந்து கேட்டாங்க, கேட்டு அவங்க போயிட்டாங்க, அவ்வளோதான் நடந்துச்சு. இதை பற்றி வேறு யாருமே வந்து கேட்கல. நேற்றுக்கு ஆர்ஐ மேடம் வந்தாங்க, அவங்க பெட்டிஷன் வாங்கிட்டு போயிருக்காங்க, எழுதி கொடுத்துருக்கோம். அதை பற்றி ஒரு ஆக்ஷனும் இல்லாதனால தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம் சார்.